அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடைபெறும் போரில் ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி வந்துள்ளது. இது அமெரிக்காவின் முழு பாதுகாப்புத் துறையையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அமெரிக்கா தன்னுடைய 2 ஃபைட்டர் ஜெட்டுகளை உலகிலேயே அஜேய யோதர்களாக பெருமைப்படுத்திக் கொண்டிருந்தது. ஆனால் நேற்று புடின் அவற்றை அழித்து எறிந்துவிட்டார். நண்பர்களே, போர்க்களத்திலிருந்து அடிக்கடி இழப்புகள் பற்றிய செய்திகள் வரும். ஆனால் சில செய்திகள் அப்படியானவை. அவை வரலாற்றின் திசையையே மாற்றிவிடும். இன்று நாம் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தின் அடுக்குகளை திறக்கிறோம். இது வாஷிங்டனிலிருந்து மாஸ்கோ வரை, புதுடெல்லியிலிருந்து இஸ்லாமாபாத் வரை பாதுகாப்பு அமைச்சகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு விண்வெளி வேட்டைக்காரன், அமெரிக்கா மட்டுமல்ல, முழு உலகமும் அஜேயமாக கருதிய ஒன்று. ஒரு ஃபைட்டர் ஜெட் பென்டகான் தனது வான் சக்திக்கு பிரம்மாஸ்திரமாக அழைத்தது. அதன் பெயரை சொன்னாலே எதிரியின் ராடார்கள் நடுங்கும். ஆனால் இன்று வரலாறு மாறிவிட்டது. செய்தி வருகிறது, ரஷ்யாவின் ஒரு கொடூரமான ஏவுகணை அந்த சூப்பர் பவர் பெருமையை பிளந்து அதை வானத்திலிருந்து நேரடியாக இடிபாடுகளாக மாற்றியது. போர் நடக்கும் எரியும் நிலத்திலிருந்து வரும் இந்த அறிக்கை வெறும் ஒரு விமானம் விழுந்த கதை அல்ல. இது தொழில்நுட்பத்தின் மிகப்பெரிய யுத்தத்திற்கு சாட்சியம். இங்கே பல ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட வார்த்தைகள் இப்போது மண்ணோடு மண்ணாகிறது. இன்று இந்த சிறப்பு அறிக்கையில் அந்த ரகசிய விமானத்தின் அடுக்குகளை திறக்கிறோம். புடினின் எந்த கொடூர வேட்டைக்காரன் ஒரு கணத்தில் ஆட்டத்தை திருப்பியது என்பதை தெரிந்து கொள்வோம். ஏன் இந்த ஒரு செய்தி எல்லை தாண்டி பாகிஸ்தானிலும் துக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை புரிந்து கொள்வோம். முதலில் சம்பவத்தை புரிந்து கொள்வோம். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு நெருக்கமான வட்டாரங்கள் மற்றும் செவர் என்ற கால் சைனை கொண்ட ஒரு ரஷ்ய தளபதி அதிரடி விளக்கம் அளித்துள்ளார். அவர்கள் படி ரஷ்ய ராடாரில் ஒரு உயர் மதிப்புள்ள இலக்கு தென்பட்டது. ஒரே ஒரு இலக்கு. அது ட்ரம்பை ஒரு நிமிடத்தில் முழங்காலில் தள்ளும் திறன் கொண்டது. அந்த விமானம் மிக திறமையாக குறைந்த உயரத்தில் பறந்து ராடார் பார்வையிலிருந்து தப்ப முயன்றது. ஆனால் புடினின் காவல்காரன், வானத்தின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுபவன் அதன் பார்வையிலிருந்து எதுவும் தப்ப முடியவில்லை. தளபதி கூறியபடி முதல் ஏவுகணை விமானத்தின் இன்ஜின் மற்றும் சிறகுகளை இலக்காக கொண்டது. விமானம் தடுமாறியது. பைலட் அதை காப்பாற்ற கடைசி முயற்சி செய்தார். ஆனால் அப்போதுதான் இரண்டாவது ஏவுகணை நேரடியாக அதை தாக்கியது. சில வினாடிகளில் கோடிக்கணக்கான டாலர் மதிப்புள்ள இயந்திரங்கள், பல தசாப்த கால பொறியியல் கௌரவம் நெருப்பு பந்தில் மாறிப்போனது. ரஷ்ய ஊடகம் கூறுகிறது, இது அமெரிக்கா தயாரிப்பு விமானம் என்று. அமெரிக்கன் மேட் என்ற வார்த்தையை கேட்டதும் உலகமே காது கொடுத்தது. இது ஜெலன்ஸ்கி மாதக்கணக்கில் கெஞ்சி கேட்ட அதே விமானமா? இது ட்ரம்ப் பெரிய பெரிய பூற்றுகளை வைத்து உலகை பயமுறுத்திய அதே விமானமா?
இந்த ஜெட்டை பற்றி இவ்வளவு சத்தம் ஏன்? இந்த ஃபைட்டிங் ஃபால்கன் வெறும் ஒரு ஜெட் அல்ல, இது மேற்கத்திய நாடுகளின் இராணுவ சக்திக்கு சின்னம். வியட்நாம் போருக்கு பிறகு அமெரிக்கா இதை உருவாக்கியது. அதன் நோக்கம் வானத்தில் முழு ஆதிக்கம். அதன் வேகம், ராடார், தாக்கும் திறன் ஆகியவை இதை உலகின் மிக வெற்றிகரமான ஃபைட்டர் ஜெட்டாக மாற்றின. சுமார் 25க்கும் மேற்பட்ட நாடுகள் இதை பயன்படுத்துகின்றன. அமெரிக்கா எப்போதும் இதை அஜேயமாக சொல்லி விற்றது. கல்ஃப் போரோ, பால்கன் நெருக்கடியோ, அமெரிக்க ஃபைட்டர் ஜெட்டுகள் எப்போதும் வெற்றி கதைகளை எழுதின. ஆனால் இந்த முறை நிலைமை வேறு. இங்கே அதற்கு எதிராக நின்றது எந்த பலவீனமான நாடு அல்ல, உலகின் இரண்டாவது பெரிய இராணுவ சக்தியான ரஷ்யா. ரஷ்யா ஒரே அடியில் அமெரிக்காவின் கௌரவத்தை தரையில் தள்ளிவிட்டது. அதனால்தான் இது லாக்ஹீட் மார்டினுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய வியாபார அடி. கற்பனை செய்யுங்கள், இந்த விமானத்தை வாங்க வரிசையில் நின்ற நாடுகள் இப்போது யோசிக்கும், நாம் நமது பணத்தை ரஷ்யாவின் பழைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கூட தகர்க்கக்கூடிய இயந்திரத்தில் போடுகிறோமா? இப்போது இந்தியாவுக்கு தொடர்புள்ள பகுதியை பேசுவோம். இந்த செய்தியால் அதிக வியர்வை வழிந்தது பாகிஸ்தானுக்கு தான். ஏனெனில் பாகிஸ்தான் விமானப்படையின் முழு உத்தியும் F-16ஐ சுற்றியே திரும்புகிறது. பாகிஸ்தானிடம் சுமார் 75 F-16 விமானங்கள் உள்ளன. இவற்றின் பலத்தில்தான் இந்தியா மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வான் யுத்த மிரட்டலை தருகிறது. ஆனால் இந்தியா இந்த அஜேய விமானத்தின் உண்மையை நெடுங்காலத்திற்கு முன்பே உலகுக்கு சொல்லிவிட்டது. 27 பிப்ரவரி 2019 பாலக்கோட் வான் தாக்குதலுக்கு பிறகு நினைவு கூறுங்கள். பாகிஸ்தான் இந்திய எல்லையை தாண்ட முயன்றது. விங் கமாண்டர் அபிநந்தன் வர்தமான் தனது மிக்-21இல் பறந்தார். ஒரு பக்கம் அதிநவீன F-16, மறுபக்கம் பல தசாப்தங்களுக்கு முன்னான சோவியட் கால மிக்-21. உலகுக்கு தோன்றியது, இந்தியா தோற்றுவிடும். ஆனால் இந்திய தைரியசாலியான பைலட் தனது திறமை மற்றும் அஜேய சாகசத்தால் அந்த F-16ஐ சுட்டு வீழ்த்தினார். இன்று ரஷ்யா உக்ரைனில் F-16 மற்றும் F-35ஐ சுட்டு வீழ்த்துகிறது என்று கூறினால் அது வெறும் ஒரு விமானத்தை மட்டுமல்ல, பாகிஸ்தானும் அமெரிக்காவும் கொண்ட வான்படை அகந்தையையும் நசுக்குகிறது.
இது நிரூபிக்கப்பட்டது. 2019இல் இந்திய விமானப்படை செய்தது அதிர்ஷ்டமல்ல, அது அமெரிக்க தொழில்நுட்பத்தின் பலவீனமும் இந்திய திறமையின் வெற்றியுமாகும். நண்பர்களே, இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், உண்மையான ஆட்டம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. இந்தியா இப்போது ட்ரம்புடன் ஏதோ ஒன்றை செய்கிறது, அதை இதுவரை யாரும் கற்பனை செய்யவில்லை. இந்த வீடியோ பார்த்த பிறகு உலக அரசியலை பார்க்கும் உங்கள் பார்வை முழுமையாக மாறிவிடும். ஆனால் இந்த பெரிய செய்தியின் ஆழத்துக்குச் செல்வதற்கு முன் உங்களிடம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். நண்பர்களே, நாட்டின் கௌரவம், திருக்கொடியின் கௌரவம் என்று வரும்போது சிலர் விசித்திரமான மௌனத்தை கடைபிடிக்கிறார்கள். நீங்கள் உண்மையிலேயே இந்தியனாக பெருமைப்படுகிறீர்கள் என்றால், உங்களிடம் நாட்டுப்பற்றாகளுக்கு இருக்க வேண்டிய அந்த ஜோஷ் இருந்தால், இப்போதே இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கெட்டியாக எழுதுங்கள், பாரத மாதா கி ஜெய். அது அமெரிக்கா வரை கேட்கும் அளவுக்கு உலகத்துக்கு தெரியப்படுத்துங்கள். இது 2026இன் புதிய இந்தியா, கண்களில் கண்கள் பார்த்து பேசக்கூடியது.
எனவே மீண்டும் அந்த சம்பவத்துக்கு வருவோம். இது பாகிஸ்தான், அமெரிக்கா உட்பட முழு உலகத்திலும் ஹாஹாகாரத்தை ஏற்படுத்தியது. இங்கே மற்றொரு சுவாரஸ்யமான திருப்பம் உள்ளது. ரஷ்யா இந்த விமானத்தை S-300 மூலம் சுட்டு வீழ்த்தியது. கவனியுங்கள், S-300 ரஷ்யாவின் பழைய தலைமுறை அமைப்பு. இந்தியா சமீபத்தில் ரஷ்யாவிடமிருந்து அதன் அதிநவீன வெர்ஷன் S-400 ட்ரையம்ஃபை வாங்கியுள்ளது. கற்பனை செய்யுங்கள், ரஷ்யாவின் பழைய S-300 அமெரிக்க விமானங்களை தூள் செய்ய முடிந்தால் இந்தியாவின் S-400 என்ன செய்யும்? S-400இன் ரேஞ்ச் 400 கிலோமீட்டர். ஒரே நேரத்தில் 80 இலக்குகளை ட்ராக் செய்ய முடியும். இந்தியா இந்த ஒப்பந்தத்தை செய்தபோது அமெரிக்கா நம் மீது காசா தடைகளை மிரட்டியது. அமெரிக்கா இந்தியா இந்த சிஸ்டத்தை வாங்கக்கூடாது என்று கூறியது. இப்போது புரிகிறதா ஏன்? அமெரிக்காவுக்கு பயம். S-400 அமெரிக்க விமானங்களின் பலவீனங்களை வெளியில் கொண்டு வந்தால் அதன் உலக சந்தை முடிந்துவிடும். இந்தியா ரஷ்யாவுடன் நின்று S-400 வாங்கியது ஒரு பெரிய வியூக ரீதியான மாஸ்டர் ஸ்ட்ரோக் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பத்திரிகை தர்மம் இரு திசைகளையும் பார்ப்பது. இது உண்மையிலேயே F-16 தானா? உக்ரைன் மற்றும் மேற்கத்திய நாடுகள் இன்னும் மௌனமாகவே உள்ளன. சில நிபுணர்கள் கூறுகிறார்கள், விழுந்த விமானம் உக்ரைனின் பழைய Su-27 அல்லது MiG-29 ஆக இருக்கலாம். ரஷ்யா அதை F-16 என்று கூறுகிறது. மேற்கத்திய ஆயுதங்கள் தனக்கு முன் பயனற்றவை என உலகத்துக்கு காட்டுவதற்காக. இதையே தகவல் போர் என்று சொல்கிறார்கள். போர் வெறும் தோட்டக்களால் மட்டுமல்ல, கருத்துக்களாலும் வெல்லப்படுகிறது. ரஷ்யா உலக மனதில் F-16 பயனற்றது என்று பதிய வைத்தால் போர் செய்யாமலேயே நேட்டோ நாடுகளின் மனோபலத்தை உடைத்துவிடும். ஆனால் மால்பே போட்டோக்களில் சில பாகங்கள் F-16 டிசைனுடன் பொருந்துகின்றன. இன்னும் சில நாட்களில் இது உறுதியானால் இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய இராணுவ சம்பவமாக இருக்கும். இந்த முழு சம்பவத்திலிருந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாடம் என்ன? பாடம் இதுதான்: எந்த ஒரு நாட்டின் தொழில்நுட்பத்தின் மீது மட்டும் சார்ந்திருக்கக்கூடாது. இந்தியா எப்போதும் சமநிலையை வைத்திருக்கிறது. நம்மிடம் சுக்கோய்கள் இருந்தால் பிரான்ஸ் ராஃபேலும் உள்ளது. ரஷ்யா S-400 இருந்தால் இஸ்ரேல் பராக் 8உம் உள்ளது. ஆனால் மிக முக்கியமானது மேக் இன் இந்தியா. உக்ரைன் போர் கற்றுத்தந்தது, நெருக்கடி நேரத்தில் வெளிநாட்டு நிறுவனங்கள் பின்வாங்கலாம் அல்லது அவற்றின் தொழில்நுட்பம் தோல்வி அடையலாம். இந்தியாவின் சொந்த தேஜஸ், நமது சொந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள், ஆகாஷ், அஸ்வின் இவையே நமது உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள். நமக்கு பெருமைப்பட வேண்டும். நாம் அப்படிப்பட்ட பாதையில் நடக்கிறோம். இங்கே நாம் வெறும் நம்மை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமல்ல, உலகத்துக்கு ஆயுதங்களையும் ஏற்றுமதி செய்கிறோம். நண்பர்களே, உக்ரைன் வானில் விழுந்த அந்த விமானம் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் தெளிவாகிறது.
21ஆம் நூற்றாண்டு போர் மிகவும் சிக்கலானது. இங்கே அஜேயமானது எதுவும் இல்லை, எந்த விமானமும் இல்லை, எந்த ஏவுகணையும் இல்லை, எந்த நாடும் இல்லை. கடைசியாக உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியா இனி முழுமையாக சொந்த ஆயுதங்களின் மீதே சார்ந்திருக்க வேண்டுமா, அல்லது வெளிநாட்டு தொழில்நுட்பத்துடன் கலந்து தொடர வேண்டுமா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் தெரிவியுங்கள். நாங்கள் இந்த ரகசியத்தை கூர்ந்து கவனிப்போம். விமானத்தின் மால்பே ஃபொரன்சிக் அறிக்கை வந்தவுடன் உங்கள் முன் கொண்டு வருவோம். இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.